அனைத்து மாணவ செல்வங்கள் அவர்தம் பெற்றோர்களுக்கு வணக்கம். நடப்பு கல்வியாண்டில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு, அதாவது அரசு பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு தமிழக பள்ளிக்கல்வித்துறை வரலாற்றிலேயே முதல் முறையாக இந்த ஆண்டு நடைபெறும் என தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு எட்டாம் வகுப்பில் என்எம்எம்எஸ் போட்டித் தேர்வும், ஒன்பதாம் வகுப்பில் ஊரக திறனாய்வு தேர்வுன்னு சொல்லக்கூடிய ட்ரஸ்ட் தேர்வும், பதினோராம் வகுப்பில் கடந்த ஆண்டு முதல் முதலமைச்சர் திறனாய்வு தேர்வும் நடைபெற்று வந்தது. பத்தாம் வகுப்புக்கு வழக்கமாக தேசிய திறனறி தேர்வு என்டிஎஸ்சி எக்ஸாம் நடக்கும். ஆனால் அது வந்து பலகட்ட தேர்வுகள் ஆல் இண்டியா லெவலில் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. தற்போது முதல் முறையாக பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ப்ளஸ் ஒன் மாணவர்களுக்கான தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வை போன்றதே தான். அதே pattern, first paper, second paper. First paper அறுபது question maths, second paper science and social அறுபது கொஸ்டின் வரும். பார்த்திங்கன்னா நைன்த்து டென்த்து தான் சிலபஸ். அதே லெவன்த்துக்கும் அதே சிலபஸ் தான் இருந்தது, டென்த்துக்கும் அதே சிலபஸ் தான். நைன்த்து டென்த்து ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பில் உள்ள கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் பாடத்திட்டம் தான் இந்த தேர்வுக்கான சிலபஸ். முதல் தாள் அறுபது வினாக்கள் முழுக்க முழுக்க கணித பாடத்திலிருந்தும், இரண்டாம் தாள் அறிவியல் முப்பது வினாக்கள், சமூக அறிவியல் முப்பது வினாக்கள் என அறுபது வினாக்கள் இடம்பெறும். இது மொத்தம் இந்த தேர்வின் மூலமாக ஆயிரம் மாணவ செல்வங்கள் நடப்பு இடஒதுக்கீடு நடைமுறைப்படி அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு நடைமுறைப்படி ஆயிரம் மாணவர்கள் மாநில அளவில் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு ஆண்டிற்கு பத்தாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தேர்வுக்கு நவம்பர் முப்பதாம் தேதி முதல் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் எனவும், இத்தேர்வானது ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. அரையாண்டு தேர்வுக்கே பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு முழு பாடத்தையும் நடத்தி முடித்திருப்பார்கள். எனவே அவர்கள் இதற்கு மேல் பொதுத் தேர்வுக்கு தான் தங்களை தயார்படுத்தி கொண்டிருப்பார்கள். இந்த போட்டித் தேர்வுக்கும் தற்போது சேர்த்து தயார்படுத்துவதால் அவர்களுக்கு பொதுத் தேர்வுக்கு எந்தவித சிறு பாதிப்பும் ஏற்படாது. இதனால் அவர்கள் போட்டித் தேர்வுக்கும் தயார்படுத்திக் கொள்வார்கள், பொதுத் தேர்வுக்கும் தயார்படுத்திக் கொள்கிறார்கள். இத்தேர்வுக்குரிய விண்ணப்ப கட்டணம் ஐம்பது ரூபாய் அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியரிடம் ஒப்படைக்க வேண்டும். விண்ணப்பங்களை பெற்று பூர்த்தி செய்து ஒன்பதாம் தேதிக்குள் அந்தந்த பள்ளி தலைமை ஆசிரியரிடம் மாணவர்கள் ஒப்படைக்க வேண்டும். இத்தேர்வு ஒரே நாளில் இரு கட்டங்களாக நடைபெறும். காலை மாலை என இரு தேர்வுகளாக நடைபெற உள்ளது. அடுத்ததாக நடப்பு கல்வியாண்டில் ப்ளஸ் ஒன் தேர்வுக்கு நடைபெற்ற முதலமைச்சர் திறனாய்வு தேர்வில் தேர்வு செய்யப்பட்ட ஐநூறு மாணவர்கள், ஐநூறு மாணவிகள், மொத்தம் ஆயிரம் பேரில் ஐநூறு மாணவர்கள், ஐநூறு மாணவிகள். அதில் மாணவர்கள் ஐநூறு பேர் தேர்வு செய்யப்பட்ட விதத்தை குறித்து தற்போது விரிவாக பார்ப்போம். கடந்த ஆண்டு ஓப்பன் கேட்டகரியில் பாய்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் மார்க் வந்து எண்பத்தி மூணு அவுட் ஆஃப் ஒன் டுவெண்ட்டிக்கு. பாய்ஸில் ஜென்ரலில் லாஸ்ட்டு கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி எயிட்டு நார்மல் ஸ்டூடெண்ட்டுக்கு.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பார்வை குறைபாடு, கேட்டல் குறைபாடு, மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் வேரியேஷன் ஆகுது. அது கட் ஆஃப் பார்க்குறீங்க. பார்வை குறைபாடு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் செலக்ட் ஆகியிருக்காங்க. கேட்டல் குறைபாடு உள்ளவங்க நாற்பத்தி ரெண்டுக்கே கிடச்சிருக்கு. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, முக்கியமான விஷயம், மொத்தம் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களில் அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் செலக்ட் ஆகிற மொதல் ஆயிரம் பேர் தான் அவங்களுக்கு தேவை. இதில் பாஸ் ஃபெயிலுங்கிற கேட்டகரியே கிடையாது. இந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், அவுட் ஆஃப் ஒன் டுவெண்ட்டிக்கு முப்பது நாற்பது கூட செலக்ட் ஆகியிருப்பாங்க. பிசி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து ஐம்பத்தி எட்டில் ஸ்டார்ட் ஆகி இருந்திருக்கு. இந்த கட் ஆஃப் ரேஞ்சு வந்து ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் வேறுபடும். நம்ம ஒரு கம்பேரிசனுக்காக இதை வந்து உதாரணமாக எடுத்து சொல்கிறோம். ஏன் அப்படின்னா முக்கியமாக இத்தேர்வுக்கு மாற்றுத்திறனாளி மாணவர்களை கண்டிப்பாக விண்ணப்பிக்க வைக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு. பிசி கேட்டகரியில் லாஸ்ட்டு கட் ஆஃபாக வந்து பாருங்கள், ஐம்பத்தி நாலு வரைக்கும் பாய்ஸுக்கு கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்வைத்திறன், கேட்டல் குறைபாடு, அதர் கேட்டகரியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தொன்று, முப்பத்தாறுக்கே கூட கிடச்சிருக்கு பாருங்கள். பிசியில் பாய்ஸில் பார்வை குறைபாடு கொண்ட மாணவர்களுக்கு முப்பத்தாறு கட் ஆஃபுக்கே வந்து அவனுக்கு ஸ்காலர்ஷிப் கிடச்சிருக்கு. அடுத்து பிசியில் முஸ்லீம் கேட்டகரி, பிசி முஸ்லீமுக்கு ஃபஸ்ட்டு கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறுக்கு கிடச்சிருந்துருக்கு. பிசிஎம்மில் லாஸ்ட்டு கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்று. அதுலேயே பிசிஎம்லேயே விஷன் ஆர்த்தோபெட்டிக்கலி சேலஞ்சர் பர்சனுக்கு ஃபார்ட்டி ஃபைவ்க்கே வந்து ஸ்காலர்ஷிப் செலக்ட் ஆகியிருக்காங்க. அடுத்து எம்பிசி கேட்டகரியில் எம்பிசி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கட் ஆஃப் பாய்ஸை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி எட்டு ஸ்டார்ட் ஆகிருக்கு. லாஸ்ட்டு கட் ஆஃபாக ஐம்பத்தி மூணில் நின்றுருக்கு நார்மல் ஸ்டூடெண்ட்டுக்கு. அதிலே வந்து பார்த்திங்கன்னா பார்வை குறைபாடு, கேட்டல் குறைபாடு உள்ளவங்களுக்கு வேறுபடுது. கேட்டல் குறைபாடில் எம்பிசி கேட்டகரியில் பாருங்கள் முப்பத்தி மூணுக்கே ஸ்காலர்ஷிப் செலக்ட் ஆகியிருக்கான், ஸ்காலர்ஷிப் பெறுவதற்குரிய தகுதியை பெற்றிருக்கிறான். அடுத்து ஷெட்யூல்டு காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கட் ஆஃப் ஐம்பத்தி எட்டில் ஸ்டார்ட் ஆகியிருந்திருக்கு. லாஸ்ட்டு கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஷெட்யூல்டு காஸ்ட்டில் நார்மல் ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபிஃப்டி டூ வரைக்கும் இருந்திருக்கு. அதில் பார்வைத்திறன் குறைபாடு கொண்ட மாணவர்களுக்கு நாற்பத்தொம்போது மார்க்குக்கு ஸ்காலர் ஸ்காலர்ஷிப் எலிஜிபிளாக இருக்கிறான். அடுத்து ஷெட்யூல்டு ட்ரைப்பை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு கட் ஆஃப் ஐம்பத்தாறு, லாஸ்ட்டு கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒன்று. அடுத்த காணொலியில் மாணவிகளுக்கு cut off range, communal rights எவ்வாறு வேறுபட்டு இருக்குங்கிறத சொல்கிறேன். Okay, thank you. Well prepare.